சகல கலாவாணியே சரணம் தாயே, சங்கீத வீணா பாணியே சகல கலா வாணியே. இகமும் பரமும் நல்ல சுகமளிக்கும் கல்வியை எங்களுக்கு அருள்வாய் மங்கள செல்வியே சகல கலா வாணியே. திறம் பெற்ற தீரராய் திருவுடை வீரராய் தேச நலம் புரிய திவ்ய வரமருள்வாய். தேச நலம் புரிய திவ்ய வரமருள்வாய் சகல கலாவாணியே. சரணம் தாயே சங்கீத வீணா பாணியே சகல கலா வாணியே. இந்த பாடல் வந்து சரஸ்வதியை பற்றின பாடல். சரஸ்வதி அம்மைக்கு கோயில் இருக்குது. பூந்தோ தஞ்சாவூர் பூந்தோட்டத்துக்கு பக்கத்தில் கூத்தனூருங்கிற இடத்துல சரஸ்வதி அம்மைக்கு கோயில் இருக்குது. சரஸ்வதி அம்மை வந்து பிரம்மாவுடைய மனைவி. அதனாலே வாக்தேவியன்னா சரஸ்வதியை சொல்லுவாங்க. வாக்தேவியை ச வித்மகே விரிஞ்சி பத்னி ச தீமகி தன்னோ வாணி பிரசோத யாத்துன்னு வாணிக்குள்ள காயத்ரி மந்திரம். இதை நீங்கள் தவறாமல் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தா படிப்பு நல்லா வரும். பார்வதி அம்மை வந்து சரஸ்வதியை பார்த்து லேசாக ஒரு புன்னகை தான் செஞ்சாலாம். அந்த புன்னகையிலேயே சரஸ்வதி அம்மைக்கு அவ்வளவு ஞானமும் கல்வியும் வந்துடுச்சாம். ஒரு முறை குமரகுருபரர் வந்து ஐந்து ஆண்டுகள் ஊமையாக இருந்தார். அப்புறம்தான் அவருக்கு பேச்சே வந்தது. அந்த குமரகுருபரர் காசியில் போய் நம்ம இந்து பல்கலைக்கழகத்துக்கு இடம் கேட்டு போனார். அப்போ அந்த காசி த அரசன் வந்து இடம் தரமாட்டேன்னு எடக்கு பேசினார். எடக்கு பேசவும் சரி அப்படியா அப்படின்னுட்டு வாணிகிட்ட யார் சரஸ்வதி அம்மிட்ட கம்ப்ளைண்ட்டை சொன்னார் குமரகுருபரர். இப்படி இடம் தர மாட்டேங்காரு. என்ன சொன்னார்? எங்கள் மொழியில் பேசு நான் உனக்கு இடம் தரேன், ஹிந்தி மொழியில் பேசு நான் இடம் தரேன் அப்படின்னார். அப்போ இப்படி என்னை சொல்லி எடக்கு பண்ணுதாரு, இடம் தர மாட்டேங்காரு, அம்மா நீ தான் இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு சரஸ்வதி தேவியை வேண்ட, சரஸ்வதி அம்மா என்ன செஞ்சால், மறுநாள் அவருக்கு அந்த மொழியில் பேசுகிற வல்லமையும் கொடுத்து சிம்ம வாகனத்தையும் கொடுத்துட்டா. இவர் மறுநாள் அந்த ராஜாவுடைய சபைக்கு போகிறாரு. அவரும் நம்ம மதம் இல்லை, வேறு மதம் இல்லை, அதனால என்ன செஞ்சார், சிம்மத்தில் போகிறாரு. சிங்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஹலோ ராஜான்னு ஹிந்தி அவங்க மொழியிலேயே, எந்த மொழியில் பேசினா தருவேன்னு சொன்னாரோ அந்த மொழியிலேயே பேசிக்கிட்டு போனார். அரச சபையில் உள்ளவங்க எல்லாம் அடித்து புரண்டு ஓடிட்டாங்க சிங்க சிங்கத்தை பார்த்ததும். அரசன் அரியணை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டான். ஐயோ ஐயோ சிங்கத்தை கூட்டிகிட்டு போயிருக்கேன்னு சொல்லி உட்காந்துட்டான். இப்போ அப்புறம்தான் பணிஞ்சு இறங்கி வந்த அரசன், நீர் உமக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ இடத்த எடுத்துக்கோருன்னு சேங்ஷன் பண்ணான். ஆக சரஸ்வதி அம்மையுடைய அருள் திறம் அத்தகையது. கா கா மகாகவி காளிதாசருக்கு அவளுடைய தாம்பூலத்தை கொடுத்ததிலே அவருக்கு அவ்வளோ புலமை வந்தது. இப்படியே கல்விக்கு அதிதேவதை சரஸ்வதி. சரஸ்வதி அம்மைக்கு பிடிக்காத மலர் எதுன்னு கேட்டிங்கன்னா பவளம், பவளமல்லி. பவளமல்லி மலர் வச்சு அவளுக்கு பூசை பண்ணுறது பிடிக்காது. அவள் வெள்ளை நிறம், அவள் மனசு, அவளுக்கு பேரே சரஸ்வதி அம்மைக்கு பேரே ஸ்வேதா, வெள்ளை நிறம் போல மனசுடையவள். வேதம் பேசும் முனிவர்களுக்கு தான் அவள் தெரிவானாம். அத்தனை இது. இந்த கும்பகர்ணன் ஏன் தூங்கிக்கிட்டே இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுவும் சரஸ்வதி அம்மையுடைய திருவிளையாடல் தான். அவர் என்ன செஞ்சார், நான் நித்தியமும் இருக்கணும்னு வரம் கேட்க புறப்பட்டார். நித்தியமும் இவர் அரக்கன் இருந்த அந்த உலகம் என்னத்துக்காகும்? அப்போ பிரம்மா சொன்னார், அம்மையே அவர் நாக்கில் நீ போய் இருந்து அந்த நாக்கை தடுமாற வையின்னு சொன்னார். ஸ்லிப் ஆஃப் டங்குன்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி சொன்ன மாற்றி சொல்லுன்னு சொல்ல வையின்னு சொன்னார். அதே மாதிரி அவர் பிரம்மாட்ட வந்து கும்பகர்ணன் வரம் கேட்டான். வரம் கேட்டதும் என்ன செஞ்சா சரஸ்வதி அம்மை, நித்தியம்ங்கிறத நித்திரைன்னு ஆக்கி விட்டுட்டான். அந்த ஸ்லிப் ஆஃப் டங்கில் நித்தியத்துவமும் நான் இருக்கணும்னு சொன்னது நித்திரைத்துவமும்னு சொல்லிட்டேன். அதனால தான் அவர் காலம் பூரா தூங்கிக்கிட்டே இருந்தார். இப்படி சரஸ்வதி அம்மையுடைய விளையாடல்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வர இந்த வாக்தேவியச வித்மகே விரிஞ்சி பத்னி ச தீமகி தன்னோ வாணி பிரசோத யாத்துங்கிற இந்த மூணு வரி பா துதியை சொல்லி கொடுங்க. தினமும் அவங்கள ஸ்கூலுக்கு போகையில் ச பூஜை செல்ஃபு முன்னால் நின்று கும்பிட்டு இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லிட்டு போக சொன்னீங்கன்னா கல்வி கேள்வியில் சிறந்து விளங்குவாங்க. எங்கே சரஸ்வதி இருக்காளோ அங்கே லக்ஷ்மியும் வந்துடுவா, சர சக்தியும் வந்துடுவா.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொன்னது அதனால தான். கல்வி கேள்வியில் சிறந்தாச்சுன்னா அவன் எங்கே போனாலும் மன்னனாய் திகழலாம். அதனால தான் நமக்கு இந்த நவராத்திரி விழாவில் கடைசி நாள் சரஸ்வதி பூஜையாக கொண்டாடப்படுது. இதில் விஜயதசமின்னு ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அர்ஜுனர் வந்து பஞ்ச பாண்டவர்கள் வந்து அவங்க ஆயுதங்களை மர பொந்தில் ஒளிச்சு வச்சுருந்தாங்க. அந்த சரஸ்வதி பூஜைக்கு மறுநாள் தான் அந்த ஆயுதங்களை எல்லாம் வெளியே எடுத்து பூஜை பண்ணினாங்க. அர்ஜுனருக்கு இன்னொரு பேர் என்னது? விஜயன். அதனால தான் அது விஜயதசமின்னு ஆயிற்று. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன். இதுபோல் நிறைய தகவல்களும் எளிய பரிகாரங்களும் உடையது Famous Astro channel. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னும் நாம் ஆன்மீக விஷயங்களோட சந்திக்கலாம். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம்.
ஜெகதம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே அம்பிகே நான் உன்னை நம்பினேன், இதை அறியாமல் போனேனே அம்பிகே. தவறு பல செய்தாலே அம்பிகே, உன்னை தாயே என்றழைத்தாலே அம்பிகே, தன்னருளை பொழிவாளே அம்பிகே, என்றும் உன் சரணம் வந்தோமே அம்பிகே, என்றும் ஒரு துணையாயிருப்பாயே அம்பிகே. அம்பிகே ஜெகதம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே. ஹலோ வியூவர்ஸ், நாம் இப்போ இந்த நவராத்திரி நாளில் அம்பிகை தியானமாக ஒரு வரலாறு பார்க்கலாம். அதாவது பிருங்கி ம மகரிஷி சுவாமியை தான் கும்பிடுவார், அம்பாளை கும்பிட மாட்டார். அம்மையும் அப்பாவையும் சேர்த்து தானே கும்பிடணும், கும்பிட மாட்டார். அப்போ சுவாமியை மாத்திரம் தனியாக கும்பிட்டுட்டு போவார். இது அம்மைக்கு வந்து கோபம் வந்துட்டு. அப்போ அவ என்ன செஞ்ச, அம்மை வந்து இதுக்காக தவம் இருந்து அர்த்த நாரீஸ்வரரா ஆனாங்க. இந்த அர்த்த நாரீஸ்வரரா ஆனது திருவண்ணாமலையில்.
முத முத த திருவண்ணாமலையை கிரிவலம் வந்தது பார்வதி அம்மை தான். இப்படி தவம் இருந்து அர்த்தநாரீஸ்வரர் ஆயாச்சு. அப்பவும் இந்த பிருங்கி மகரிஷி வண்டா தொலைச்சிக்கிட்டு தனியே சுற்றி சுவாமியை கும்பிட்டுட்டு போயிடுவார். அப்போ அம்பிகைக்கு கோவம் வந்துட்டு என்ன சொன்னா, நீர் வந்து வன்னி மரமாக கடவுதுன்னு சாபம் கொடுத்துட்டாங்க. அதனால பாருங்க, எல்லா கோயில்கள்லையும் வன்னி மரம் இருக்கும். ஏன்னா அந்த பிருங்கி மகரிஷி ஒரு சிறந்த சிவபக்தன் ஆனபடியாலும் சிவனையை தவிர்த்து வேற சிந்தனையே இல்லாம இருந்ததுனாலையும் அந்த வன்னி மரமா அவர் ஆகி நின்றதுனால அந்த வன்னி மரத்து இலைய விநாயகருக்கு, சிவபெருமானுக்கு, சனீஸ்வரருக்கெல்லாம் போட்டு பூஜிச்சீங்கன்னா அதோடைய பலன் ரொம்ப. நீங்க வன்னி மரத்தடி விநாயகரை வலம் வந்து கும்பிட்டால் சனி பகவானுடைய அருள் கிடைக்கும், ஈஸ்வரருடைய அருள் கிடைக்கும். வன்னி மரத்தடியில சாதம் குமிச்சு எட்டு விளக்கேற்றி சனீஸ்வரருக்கு பரிகாரம் செய்வாங்க. இப்படி சிறப்புடையது வன்னி மரம். அதனால பாருங்க, சிவன் கோயில்கள்ல போகணும்னா வன்னி மரமா இருப்பாரு பிருங்கி மகரிஷி. இது போல ஆன்மீக கதைகள் நிறைய நம்ம இதுல இருக்கு. நீங்க தவறாம அந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கணும். இந்த வில்வ இலையை போட்டு நீங்க அர்ச்சிச்சா அதனுடைய பலனை அளவிட்டு கூற முடியாது. அதனால தவறாம நீங்க மதுரையில பாத்தீங்கன்னா சொக்கலிங்கர் சன்னதியில வில்வத்தலை தனியா பாக்கெட் போட்டே விற்பாங்க. நீங்க அந்த வில்வத்தை வாங்கி சிவனுக்கு அர்ச்சனை பண்ணினா அத்தனை கோடி நன்மை. பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாசலம், மகாலிங்கம், மகாதேவ, மத்தியார்ச்சுனேசான்னு ஆறு பேரையும் சேர்ந்த ஒரு துதி இருக்கு. நீங்க இதை அப்படியே ஒரு பேப்பர்ல கூட குறிச்சுக்கலாம். பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாசலம், மகாலிங்க, மகாதேவ, மத்தியார்ச்சுனேசாங்கிற இந்த நாமாவை ஆறு முறை நீங்க சொன்னால் ரெண்டு கோடி தடவை அவருடைய சிவனுடைய நாமாவை சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தவறாம நீங்க இந்த புண்ணியத்தை தேடுங்க. இது போல ஆன்மீக விஷயங்கள் நிறைய ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனல்ல இருக்கு. தவறாம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதில் எளிய பரிகாரம்னு ஒரு பிளேலிஸ்டே போட்டிருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நவராத்திரி தோறும் இந்த மாதிரி அம்மன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தவறாமல் எடுத்து பாருங்க. பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம்.